இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்கழி இருபது ஜனவரி ஞாயிற்றுக்கிழமை. இன்று பிரதமை, புனர்பூச நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு டு ஏழு, மாலை மூணு முப்பது டு நாலு முப்பது. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்று முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை. ராவு காலம் மாலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பக்தி, ரிஷபம் பரிசு, மிதுனம் பயணம், கடகம் எதிர்ப்பு, சிம்மம் பரிவு, கன்னி பாராட்டு, துலாம் பிரீத்தி, விருச்சிகம் ஓய்வு, தனுசு வரவு, மகரம் தடங்கல், கும்பம் வெற்றி, மீனம் புகழ். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.